வீட்டில் எல்லாருக்கும் காய்ச்சல் எல்லாம் படுத்த படுக்கையாக இருக்குதுங்க. நான் தான் கொஞ்சம் நல்லா இருக்கேன், பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் பிள்ளைகளுக்கு காய்ச்சலுக்கு பப்பாளி இலை சாப்பிட்டா ஜூஸ் வச்சு குடித்தா நல்லதுன்னு சொல்லவும் சரின்ட்டு போய் பப்பாளி இலை, இந்த வேப்பலை எல்லாம் பிடிங்கிட்டு வந்தாங்க. பிடிங்கிட்டு வந்து இந்த பாருங்கள் போட்டு இங்கே பாருங்கள் ஜூஸு இது சூப்பு வச்சுருக்கேன். வச்சா குடிக்கலைங்க, எந்திரிச்சு குடிக்க முடியல. அதால் படுத்த படுக்கையில் இருக்குதுங்க. அந்த ஆக்கில் இருக்குதுங்க. அப்படியே வேக வச்சு வச்சது அப்படியே இருக்குதுங்க சூப்பு.
அழுகாதடா இருடா, இங்க பாருங்க, இருடா புனேஷ், இங்க பாரு புனேஷ், இவ்வளோ
ராசமா
இவ்வளோ இங்க பாருங்க. புனேஷ் வந்து நேற்றுலாம் நல்லா இருந்தது, ஒரே ஆட்டம் போட்டுட்டு இருந்தா. இப்போ இன்னைக்கு மறுபடியும் காய்ச்சல் வந்துருச்சா, அதனால உட்காந்து ஆவி பிடிச்சிட்டு இருக்காரு. ஓ நல்லா இருக்கும் போதே கொஞ்சமாவது ப்ரிகாஷனோட இருக்கணும். காய்ச்சல் வந்துச்சுன்னா திரும்ப நல்ல பழைய மாதிரி ஆட.
ஓடிட்டு தான் இருக்கு
புனேஷ்
மாமா.
சரியாயிடுச்சா?
இல்லை
கொஞ்சமாவது நீ நல்லா இருக்கும்போது பார்த்துருக்கணும்.
ஆ
இப்போ அதை அப்போல்லாம் விட்டுட்டு மறுபடியும் பச்சை தண்ணி குடிக்க ஆரம்பிச்சிட்ட.
இல்லை, சுடுதண்ணி தான் குடித்தேன்.
ம் ஏன் நான் என்ன பண்ணேன்?
ஒன்னால தான் எனக்கு காய்ச்சலே வந்துச்சு. நீ வந்து என்கிட்ட என்கிட்ட வந்து ஒட்டி விட்டுட்ட.
நான் நல்லா இருக்கேனே இப்போ.
ஏசி போட்டு ஒன்னால தான் எனக்கு காய்ச்சலே வந்துச்சு.
ஏசி போட்டு நான் வெளில வந்து போட்டு.
ஆமாம், ஏசி போட்டு நீ வெளியே ஓடிட்ட, நாங்கள் உள்ளே கிடந்தோம்.
ஐயோ இருமல் மட்டும் போகவே மாட்டேது புனேஷ்.
அதுக்கு நீ வந்து வேர்புடி. ஆ மாமா நல்லா வேர்த்து ஒளி இருக்கா இன்னும் ஒழுகலையா?
கேட்டு ஏற்கவே இல்லை இன்னும். என்ன புனேஷ் மூஞ்சி ஃபேஸ்லாம் அப்படியே க்ளோ ஆயிடுச்சு புனேஷ். உன் ஃபேஸு இல்லை ஃபேஸ்லாம் பயங்கர க்ளோவாக இருக்குது.
இந்த அளவுக்கு என்னால் வேர்க்க முடியாதுப்பா, வெந்து போயிடும் மூஞ்சி இதுக்கு மேலே. சரி வா, நீ புடி அடுத்து.
நானா
ஆமாம், அந்த தலையில நான் பிடிச்ச அந்த வேதுல இவரையும் பிடிக்க வச்சுட்டேன். ஆனால் காட்டம் இருக்கு, என்னால் முடியல. ரொம்ப நேரம் அப்படியே மயக்கம் வந்துருச்சு. ரெண்டு மாத்திரை வேற ஃபுல்லாக போட்டாரா, என்னால் தாங்க முடியல. இவர் அப்படியே அந்த அந்த அவளுக்கு ரொம்ப இதாக இருக்குது, சளியாக இருக்குது, அதெல்லாம் மெல்ட் ஆயிடுச்சு வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ் ஆகிட்டு ஆஃபீஸ் போயிடுவார். பார்ப்போம் இவர் எந்த அளவுக்கு எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கிறாருன்னு. பாண்டியா பேசுடா, அப்போ தான் வாய்க்குள்ளெல்லாம் போகும். பேசு பேசுடா, பேசு
ஆ வாயை திறந்து உள்ளுக்குள்ள இழுக்கிறதுனால.
பேசுடா. நல்லா இன்னும் காட்டில் இருக்கா மாமா?
ம்
எத்தனை போர் வச்சு போத்தி வர நீ நினச்சா. என்னோட ஃபேஸ் பிரைட்டாக இருக்குது, ஆனால் டயர்டாக இருக்குது. சத்தியமாக இந்த மாதிரி காய்ச்சல் வந்ததே இல்லை சாமி.
பரவாயில்ல இப்போ முன்னாடிக்கு.
அது இப்போ பரவாயில்ல, ஆனால் தூங்கணும் இப்போ நல்லா படுத்து. அப்புறம் டேப்லெட் போட்டு தூங்கினா நல்லாயிருக்கும். அந்த எப்படி தெரியுமா, இப்போ வந்து ஃபீவரிஷாக இருக்குது, குளிர் நடுக்குது, சளி தான் அதிகமாக இருக்குது. மாமா நேற்று ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீ வந்து விதவிதமாக சேலை கட்டினல அதனால தாண்டி உனக்கு காய்ச்சல் வந்து கிடக்குது சாவுடி அப்படின்னு.
ம் சேலை கட்டுறது காய்ச்சல் வர்றது புது விதமாக இருக்கு.
ஆமாம், சேலைக்கும் காய்ச்சல் வர்றதுக்கும் என்னங்க சம்பந்தம், அதனால தாண்டி உனக்கு காய்ச்சல் வந்து கிடக்குற சாவுடி அப்படின்னு கமெண்ட்.
சேலை கட்டுறது கண்ணு வைக்கிறவங்க நல்லா இருந்துச்சா காய்ச்சல் வந்துருக்குங்க.
ஆமா, நீங்களா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் பண்றீங்களா? சேலை கட்டுறதை பார்த்து கண் வைக்கிறனால எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு. என்ன மாமா?
ஆமாம்,
சரி மாமா எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கிறாருன்னு பார்ப்போம். அவன் எந்திரிச்சோடனே காட்டுறேன்.
நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக விட்டா கூட அப்படியே வந்துருக்கும்.
உடுப்ப நான் பார்க்குறேன் டைம் செத்த மவனே.
பாரு பாரு
ஓப்பன் பார்க்கலாம் எந்த அளவுக்கு. ஏய் அமுலு நல்லா சொட்டா இருக்கடி, பிரைட்டா இருக்கடி.
எப்படி முடியுமா?
முடியுமா? தொடருமா? இல்லையா?
இந்த மாதிரி தான் இருக்கணும், சொட்டாகணும்.
இல்லையா? எங்க உடம்பெல்லாம் சொட்டே ஆகல, சொட்டாகணுமா? ஆமா, நீ நல்ல பிரைட். டெய்லி இந்த மாதிரி பண்ண வச்சுக்கோ, ஸ்கின் அப்படியே பல்ல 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 பல்லன்னு இருக்கும், க்ளோ ஆகிடும்.
க்ளோ ஆகிடும் என்னோட ஸ்கின்.
அப்புறம் உன்னை யாராவது பார்த்துட்டாங்க வச்சுக்கோ, அதனால தான் வேணாம்.
ஆ அப்படியே அப்பா பார்க்குற லைனில் நிற்கிறாங்க அப்படியே என்ன பார்க்குறதுக்கு.
அடே அப்பா. ஆமா,
ஏன்டி நீ வேற.
இப்போ பரவாயில்லையா சளி?
அதான் எனக்கு எப்பயோ சரியா போச்சு. ஆவி பிடிச்சா என் உடம்பு ஃப்ரெஷ் ஆகும். இந்த மாதிரி எவ்வளோ சொட்டா இருக்கு பாருங்க பேர்
ஆமா,
ஊற்றிருச்சு. நீ எல்லாம் எங்கே அது மாதிரிலாம் இது பண்ணுற சொல்லு.
என்னால் முடியல மாமா. மாமா எனக்கு மாத்திரை கொண்டு வா மாமா, அப்படியே கை கால் அமுத்தி விடு மாமா, ப்ளீஸ் மாமா.
நான் எங்கிட்ட இருக்கு.
ஜெஸ்விக்கும் இங்கே பாருங்கள் காய்ச்சல், ப படுத்த படுக்கையாக இருக்குது. அதனால் எல்லாமே இதாக ரொம்ப இதாக தான், ஒருத்தர் விட்டு ஒருத்தர். என் ப எங்கள் பையனுக்கும் காய்ச்சாங்க. இந்த மாதிரி காய்ச்சலில் இருக்க குழந்தைங்களுக்கு நீங்கள் என்னென்ன மாதிரி வைத்தியம்லாம் பண்ணுவீங்கங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள் தெரிஞ்சதை.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பூனாக்கு ஃபீவருக்காக ஊசி போட வந்தோம். ஆனால் சில்ட்ரன் சொல்லிட்டு ஜஸ்விக்கு ரெண்டு ஊசி போட்டு விட்டான்.
எனக்கு தான் வந்தாங்க ஃபீவர் சொல்லி.
இல்லை
இவ இவ தான் வாலண்டியரா வந்தா மாமா.
இனிமேல் உன்னை கூட்டே போக மாட்டோம். உன்னை கூட்டு போறனால. ஆமா
அதான் ரெண்டு பொட்டேஸ்ல ரெண்டு ஊசி இவளுக்கு, எனக்காவது ஒரு ஊசி.
ஆமா, இருபது ரூபா சொல்லிட்டேன் இல்ல, பத்து பத்து ரூபாய்க்கு ஒரு ஊசி.
இருபது ரூபா சில்லற இல்லையா, பத்து பத்து ரூபாய்க்கு ஒவ்வொரு ஊசியா.
கண்ணையை கூட்டதுன்னு வச்சுக்க, அவளுக்கு ஒரு ஊசி, இவளுக்கு ஒண்ணு அவளுக்கு ஒண்ணு வந்துருக்கும்.
கண்வைக்கு ஒரு ஊசி. ஆஹ்
தப்பிச்சுட்டா அவ. புனேஷ் என்னாச்சு?
ம் டயர்டா இருக்கு.
என்ன வேலை பார்த்தா?
எனக்கு ஃபீவர், சளி, காய்ச்சல்,
டயர்டாக இருந்து டயர்டாக இருக்க. ரெஸ்ட் எடுத்து டயர்டாக, டயர்டாக எடுத்து ரெஸ்ட் ஆறு.
நிஜமா தலைவலி கூட கா இது பண்ணியிருந்தாங்க. அந்த உடம்பு வலி, ஃபீவர் ரெக்கவர் ஆகவே முடியலங்க. அப்பா யாஸ்மா வேற இந்த பப்பாளி இது போட்டு வச்சிருச்சு.
குடிச்சியா?
இல்லை எனக்கு ரொம்ப கசப்பா இருந்துச்சு, அதான் குடிக்கல.
ஏன்?
ஊசி போட்டேன். எனக்காவது ஒரு ஊசி, ஜஸ்வி பாவம் அவளுக்கு ரெண்டு பட்டேஸ்ல ரெண்டு ஊசி. அங்க உட்காந்துருக்க பாருங்க, அவளை சமாதானப்படுத்த அவங்க அப்பா பர்கர் வாங்க வந்திருக்காரு.
ஆக்சுவலி எனக்கு ரெண்டு ஊசில என்ன என்ன வந்துச்சுன்னா தலைவலியும் வந்துச்சு, எல்லா வலியும்.
ஆக்சுவலி எனக்கு ஆக்சுவலி ரெண்டு ஊசியில எனக்கு தலைவலி வந்துச்சா.
உனக்கு என்ன இருந்துச்சுன்னா உடம்பு வலி ஃபுல்லாக வந்துச்சு. இனிமேட்டு முக்கு வந்தா இனிமேட்டு நீ வீட்டில் இருக்கணும், வந்த அடிதான்.